ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், கண்காட்சியெல்லாம் வைத்து நன்றாக பிறருக்கு புரிய வைக்க வேண்டும். உங்களுக்கும் சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கும் சிந்தனை ஓடும். குழந்தைகளாக நீங்கள் வீட்டிற்கு சென்ற பின்பு இவை அனைத்தையும் மறந்து விடுவீர்கள். ஆனால் இவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்காட்சியை விட்டு வெளியில் சென்றதும் முடிந்துவிட்டது என்று இருந்து விடக்கூடாது. முயற்சி செய்யக்கூடிய நல்ல நல்ல குழந்தைகளின் புத்தியில் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாபாவிற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? புத்தியில் முழு ஞானம் இருக்கும் பொழுது பாபாவின் நினைவும் இருக்கும். முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சத்துவ பிரதானமாக ஆகவில்லை எனில் பிறகு சத்தியுகத்திற்கு செல்ல மாட்டீர்கள். ஆகையால் தன்னை நினைவு யாத்திரையில் உறுதியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ராஜ யோகிகளாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு மிகப்பெரிய சடை இருக்கிறது. மகிமைகள் அனைத்தும் தாய்மார்களாகிய உங்களுக்குத்தான். சடைகளும் இயற்கையாக இருக்கின்றது. ராஜயோகி மற்றும் யோகினி இவர்களின் உண்மையிலும் உண்மையான தபஸ்யாவின் ரூபத்தை காண்பிக்கின்றனர். இவைகள் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுவிட்டு தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மற்ற அனைத்து தேக சம்பந்தங்களையும் மறந்து விடுங்கள். ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள். அவர் உங்களை மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆக்குகிறார். உயிருடன் இருந்து இறந்து விடுங்கள். தந்தை வந்து உயிருடன் இருந்து இறப்பதற்கு கற்றுத் தருகிறார். நான் காலனுக்கெல்லாம் காலனாக இருக்கிறேன். உங்களை வாசற்படியில் காவலன் வர முடியாதபடி நான் உங்களுக்கு இறப்பதற்காக கற்றுக்கொள்கிறேன், கற்றுக் கொடுக்கின்றேன் என்று தந்தை கூறுகிறார். அங்கு ராவண ராஜ்யமே கிடையாது. சத்தியுகத்தில் காலன் ஒரு பொழுதும் வருவது கிடையாது. அதனை அமரபுரி என்று கூறப்படுகிறது. பாபா உங்களை அமரபுரிக்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். இது மரண உலகமாகும், அது அமரபுரியாகும். பாரதத்தின் பழமையான ராஜயோகம் மீண்டும் உங்களுக்கு கற்பிக்கப்படுகிறது என்று கண்காட்சியில் நீங்கள் எழுதுங்கள். கண்காட்சியை பார்க்கக்கூடியவர்கள் இதில் வேறு என்ன இருக்கிறது என்று சிந்தித்து மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நிறைய நடைமுறையில் மிக நல்ல முறையில் புரிய வைக்க வேண்டும். ராஜா ராணி அப்படியோ அப்படியே பிரஜைகள் என்பது இதில் வந்துவிடும். தந்தை எவ்வளவு தெளிவாக புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள். இதில் தான் முக்கியமாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். உலகில் தூய்மை, சுகம், சாந்தி எவ்வாறு ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் தங்களுக்காகவே செய்கிறீர்கள். எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு பதவி கிடைக்கிறது. மேலும் புரிய வைக்க வேண்டும். நல்ல முறையில் அவர்களும் புரிந்து கொள்ளும்போது மிக சரியானதாக உருவாக்குங்கள். முயற்சி என்பது செய்தே ஆக வேண்டும். குறைந்த நேரம்தான் இருக்கிறது. ஞானம் உங்களுக்காகவே இருக்கிறது. நாம் ஒரு தந்தையை நினைவு செய்தால்தான் இவ்வாறு ஆக முடியும் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படி நீங்கள் கண்காட்சியில் புரிய வையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நினைவிலிருந்து உணவு சமைக்கின்ற பொழுது சாப்பிடக்கூடியவர்களின் இருதயம் சுத்தமாகிவிடும். பிராமணர்களாகிய உங்களது உணவு மிகவும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கேள்வி: சத்தியுகத்தில் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பொழுதும் காலன் வருவதில்லை. காலன் என்றால் யமன். ஏன்? பதில்: ஏனெனில் சங்கமத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் மூலமாக உயிருடன் இருந்து இறப்பதற்கு கற்றுக்கொண்டீர்கள். யார் இப்பொழுது உயிருடன் இருந்து இறக்கின்றார்களோ அவர்களது வாசலில் ஒரு பொழுதும் காலன் வர முடியாது. இறக்க கற்றுக்கொள்வதற்காக நீங்கள் இங்கு வருகின்றீர்கள். சத்தியுகம் அமரலோகமாகும். அங்கு காலன் யாரையும் சாப்பிடுவது கிடையாது. ராவண ராஜ்யம் மரண உலகமாக இருக்கிறது. ஆகையால் இங்கு அனைவருக்கும் அகால மரணம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள், கண்காட்சியை பார்த்துவிட்டு வருகிறீர்கள் எனில் புத்தியில் அதுவே நினைவிருக்க வேண்டும். நாம் எப்படி சூத்திரர்களாக இருந்தோம், இப்பொழுது பிராமணர்களாக இருக்கிறோம். பிறகு சூரிய வம்சத்தில் சந்திர வம்சத்தில் தேவதைகளாகவும். இந்த சங்கமயுகத்தின் மாடல் கண்காட்சியில் வைக்க வேண்டும். வருகின்றவர்களுக்கு நன்கு புரிய வைக்க வேண்டும். மேலும் ராமராஜ்யம் ராவணராஜ்யம் தர்மத்தின் முன்னேற்றமாகும். அது பாதி சொர்க்கம் பாதி நரகம். இதையெல்லாம் விசிஷ்டி சக்கரம் ஏணிப்படி இதையெல்லாம் வைத்து நன்கு புரிய வைக்க வேண்டும். பாபா கண்காட்சியை பார்க்கின்ற போது மற்றவர்களெல்லாம் பார்க்க போடும்போது சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாகி நீங்கள் வீட்டிற்கு சென்ற பிறகு இவை அனைத்தும் மறந்து விடுகிறீர்கள். ஆனால் இவை அனைத்தும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்காட்சியை விட்டு வெளியில் சென்றதும் முடிந்து விட்டது என்று இருந்து விடக்கூடாது. முயற்சி செய்யக்கூடிய நல்ல நல்ல குழந்தைகளின் புத்தியில் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாபாவிற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது அல்லவா?
புத்தியில் முழு ஞானம் இருக்கும் பொழுது பாபாவின் நினைவும் இருக்கும். முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் மகாரதி குழந்தைகளிலே உங்களது புத்தி சிந்தித்துக் கொண்டே இருக்கும். நல்ல நல்ல சகோதரர்களும் உள்ளனர். முதலாவதாக ஜெகதீஷ் இருக்கிறார். அவர் பத்திரிகை வெளியிடுகிறார். பிரிட்ஜுமோகனுக்கும் எழுதுவதில் நல்ல ஆர்வம் இருக்கிறது. மூன்றாவதாகவும் யாராவது வெளிப்பட்டு வரலாம். நாளுக்கு நாள் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திக் கொண்டே செல்வீர்கள். குழந்தைகள் எவ்வளவு யுக்தியாக புரிய வைக்கின்றனர். பகவானின் மகா வாக்கியம், காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இப்பொழுது இந்த கலியுகம் விநாசமாக வேண்டும். தேவதா தர்ம ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே நீங்கள் தூய்மையாகுங்கள், காமத்தை வெல்லுங்கள். இதில் தான் சண்டை ஏற்படுகிறது. நீங்கள் பெரிய பெரிய மனிதர்களுக்கு புரிய வைக்கின்றனர். கவர்னரின் பெயரை கேட்டு அனைவரும் வருகிறார்கள். ஆகையால் யுக்தி உருவாக்கப்படுகிறது. அதன் மூலம் யாராவது நல்ல முறையில் புரிந்து கொள்ளலாம். பெரியவர்களின் பெயரை கேட்டு பலர் வருகிறார்கள். வரதானம். உலகில் தெய்வீகமான குடும்பத்திற்கு அன்பின் விதைகளை விதைக்கும் உலக சேவாதாரி ஆவீர்களாக. ஸ்லோகன்: பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாபாவை தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது மற்றும் அவர்களின் நேரடியான குழந்தையாவது, இதுதான் மிகப்பெரிய பாக்கியமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், சங்கமயுகத்தின் மாடல் அமைத்து வையுங்கள் கண்காட்சியில் என்று கூறுகிறார். அதனை பற்றி பாருங்கள், எவ்வளவு அருமையாக சொல்கிறார். இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் கண்காட்சிகளை பார்த்துவிட்டு வருகின்றீர் என்று என்றால் புத்தியில் அதுவே நினைவிருக்க வேண்டும். நாம் எப்படி சூத்திரர்களாக இருந்தோம், இப்பொழுது பிராமணர்களாக இருக்கின்றோம். பிறகு சூரிய வம்சம் சந்திர வம்சத்தில் தேவதைகளாகவும். இந்த சங்கம யுகத்தின் மாடல் கண்காட்சியில் வைக்க வேண்டும், பெரிய படமாக வைக்க வேண்டும். கலியுகம் மற்றும் சத்தியுகத்தின் நடுவில் இருப்பது இந்த சங்கம யுகமாகும். சிருஷ்டி சக்கரத்தை கூட வைக்கலாம், அதில் நன்றாக காட்டலாம். ஆக சங்கம யுகத்தின் மாடல் இடையில் இருக்க வேண்டும். அதில் பதினைந்து இருபது வெள்ளை உடை அணிந்தவர்களை தபஸ்யா செய்வதற்கான அமர்த்தி விட வேண்டும். ஏணிப்படியில் சூரிய வம்சத்தை காண்பிப்பது போல் சந்திர வம்சத்தையும் காண்பிக்க வேண்டும். இவர்களது இவர்கள் தபஸ்யா செய்வது செய்து எப்படி இப்படி ஆகிறார்கள் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படியாக உருவாக்க வேண்டும். உங்களது ஆரம்ப கால சித்திரம் இருப்பது போன்று சாதாரண ரூபத்தில் தபஷியா மற்றும் எதிர்கால ராஜ்ய பதவி போன்று இதையும் உருவாக்க வேண்டும். ஆக இவர்கள் அவ்வாறு ஆகிறார்கள் என்பதை நீங்கள் புரிய வைக்க முடியும். மிக சரியாக காண்பிக்க வேண்டும். நாம் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டு இவ்வாறு ஆகின்றோம். ஆக சங்கம யுகத்தையும் கண்டிப்பாக காண்பிக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் பார்த்துவிட்டு வருகின்றீர்கள் எனில் முழு நாளிலும் இந்த ஞானம் புத்தியில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஞானக்கடலின் குழந்தைகள் உங்களையும் மாஸ்டர் ஞானக்கடல் என்று கூற முடியும். ஞானம் புத்தியில் இல்லை எனில் ஞானக்கடல் என்று கூற முடியாது. முழு நாளும் புத்தி இதிலேயே ஈடுபட்டிருக்கும் பொழுதுதான் பந்தனம் நீங்கிக் கொண்டே செல்லும். நாம் இப்பொழுது பிராமணர்களாக இருக்கின்றோம், பிறகு தேவதைகளாக ஆகிறோம். ஆகவே சங்கம யுகத்தின் மாடலை தெளிவாக புரிந்து கொள்ளும்படியும் சொல்ல வேண்டும். படத்தையும் தெளிவாக வைக்க வேண்டும். ஓம் சாந்தி.
வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் உம்முடைய நினைவினிலே முழு நாளும் மூழ்குகிறேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் நினைக்காததை கூட கேட்காமல் வழங்குகிறீரே.
உலகமே தேடுபவர் அவர் எனக்கென ஆகிவிட்டார். அவர் எனக்கென ஆகிவிட்டார். யாராகிலும் கேட்டுவிட்டார், நீங்கள் யார் என்று நான் சொல்வேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் மௌனமாயிருந்தாலும் என் கண்கள் பேசிடுதே. நீங்கள் கண்களில் கலந்ததுமே அவை ரகசியம் சொல்கின்றதே, அவை ரகசியம் சொல்கின்றதே. என் முகத்தின் புன்னகையும் உந்தன் அறிமுகம் தருகின்றதே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நீங்கள் அள்ளித்தந்த ஆசிகளை இங்கு யாரும் காணவில்லை. நாம் இருவரும் இணைந்ததினால் என் வாழ்க்கை மாறியதே, என் வாழ்க்கை மாறியதே. என் அதிர்ஷ்டத்தை அவர் எழுப்ப ஏன் அது ஒளிராரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் உன்னுடைய முழு நாளும் மூழ்குகிறேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே.